Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர்கள் நிருபம் 10ஆம் அதிகாரம் வசனம் 17. ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். இங்கே இரண்டு வார்த்தை சொல்லப்படுது. ஒன்று விசுவாசம், இன்னொன்று கேள்வி. விசுவாசம் என்பது ஃபெய்த் என்று சொல்லுகிறோம். கேள்வி என்பது ஹியரிங். அது கொஸ்டின் என்பதற்கு அர்த்தமல்ல. ஹியரிங் கேள்விப்படுவது, கேட்பது, காதால் கேட்பது, மற்றவங்க சொல்லுவதை கேட்பது. ஆகவே இங்கே விசுவாசம் என்றால் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை யார் தீர்ப்பார்களோ அவர்கள் மீது சார்ந்திருப்பது, அல்லது தேவைகளுக்காக ஒன்றை சார்ந்திருப்பது, பிரச்சனை தீர்ப்பதற்காக ஒன்றை சார்ந்திருப்பது, அல்லது பண தேவைகளுக்காக ஒருவரை சார்ந்திருப்பது. இதுதான் விசுவாசம். எனக்கு அவர் செஞ்சு முடிப்பார், எனக்கு அவரால் நல்லது கிடைக்கும், எனக்கு அவரால் சுகம் கிடைக்கும் என்று சொல்லி யார் மீது சார்ந்திருக்கிறார்களோ அதுதான் விசுவாசத்தை குறிக்கிறது. அதே போல் ஹியரிங் என்றால் கேள்விப்படுவது. அப்போ அந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களும் ஏதோ ஒன்றை கேள்விப்படுறாங்க. அந்த டாக்டர் போனால் சுகம் கொடுக்கும், சுகம் கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்படுறாங்க. ஆகவே அங்கே போகிறாங்க. அந்த டெக்ஸ்டைல் போனால் அந்த கடைக்கு போனால் நல்ல துணி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்படின்னாலும் அங்கே போகிறாங்க. ஆகவே மக்கள் சொல்லுவதை மக்கள் கேட்கிறார்கள். வேறொருவர் சொல்லுகிறதை இவர்கள் கேள்விப்பட்டு அங்கே போகிறாங்க. அதே போல் இங்கே கேள்வி எப்படி வரும், விசுவாசம் எப்படி வரும் என்றால் கேள்விப்படுகிறதுனால வரும். எப்படி கேள்விப்பட முடியும்? தேவனுடைய வசனத்தினாலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்தில் உள்ள மக்கள் இந்த உலகத்து காரியங்களுக்காக செய்வதற்கு ஏதோ ஒன்றை போய் மக்களிடத்தில் சொல்லும் பொழுது அவங்க அதை நம்பி விசுவாசம் வைத்து போகிறாங்க. அப்போது ஒரு மனிதன் ஒரு மனிதனை சார்ந்திருக்கிறான், விசுவாசத்தோடு சார்ந்திருக்கிறான். ஆனால் ஒரு மனிதன் தேவனை எப்படி சார்ந்திருக்க முடியும் என்றால் தேவனுடைய வார்த்தையை அவன் கேட்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை கேட்டால்தான் அவனுடைய விசுவாசம் தேவன் பக்கமாக திரும்பும். இன்றைக்கி மனுஷங்க மேலே, மாத்திரைகள் மேலே, அல்லது மற்ற செல்வந்தத்து மேலே, ஜோசியத்து மேலே, அல்லது குறி சொல்கிறது மேலே, மனுஷன் நாலு நட்சத்திரம் பார்ப்பது மேலே வச்சிருக்க எல்லா நம்பிக்கையும் விசுவாசமும் அது மாற்றப்பட்டு தேவன் பக்கமாக திருப்ப வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு காரியம்தான், தேவனுடைய வார்த்தை அவனுக்கு பிரசங்கம் பண்ணப்பட வேண்டும். தேவனுடைய வசனத்தை அவன் கேட்க வேண்டும். அவன் காதால் கேட்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை எந்த மனுஷன் காதால் கேட்கிறானோ அவனுக்கு அங்கே விசுவாசம், நம்பிக்கை தேவன் பக்கம் திரும்பும். தேவன் பக்கமாக திரும்புகிற பொழுது தேவன் இவன் நம்பிக்கை தேவன் மீது வைப்பான், தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆகவே இன்றைக்கு கேள்விப்படுவது சொல்லுவதற்கு ஆள் வேண்டும். சொல்ல ஆள் இல்லைன்னா எப்படி கேள்விப்பட முடியும்? சொல்ல ஆள் இல்லைன்னா எப்படி அவங்க நம்ப முடியும்? சொல்ல ஆள் இல்லைன்னா அவர் கேள்விப்படுவது எப்படி? இன்றைக்கி அநேகர் கேள்விப்படுவது சொல்லுவதை கூட தவறாக சொல்கிறாங்க. தேவனுடைய வார்த்தை தான், ஆனால் தவறாக சொல்லுவதனால அவர்களுக்கு தவறான பழக்கத்தில் ஈடுபடுறாங்க. நீங்கள் 5 வாரம் சர்ச்சைக்கு வாங்க, உங்களுக்கு சுகம் ஆகிடும் என்று தவறாக பிரசங்கம் பண்ணுகிறார்கள். 7 வாரம் சபைக்கு வாங்க, உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடச்சிரும், உங்கள் பையனுக்கு பொண்ணு கிடச்சிரும் என்று சொல்லி தவறான வசனத்தை தவறாக சொல்லுகிறார்கள். இப்படி சொல்கிற பொழுது அவர்கள் நம்பிக்கை தேவன் மீது நிரந்தரமாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆகவே நம்முடைய விசுவாச நம்பிக்கை தேவன் மீது வர வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை அவனுக்கு பிரசங்கம் பண்ணப்பட வேண்டும். அப்படி பிரசங்கம் பண்ணப்படும் மாத்திரமே அவனுக்கு முழு நம்பிக்கையும் முழு விசுவாசமும் தேவன் பேரில் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இன்னும் யாரெல்லாம் கேள்விப்படலையோ அவர்களுக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லப்பட வேண்டும். இன்னும் யார் கேள்விப்படாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 அப்போஸ்தலர்களை ஏற்படுத்திவிட்டு போனார். அவர்கள் 12 தேசங்களை கடந்து போனாங்க. அவர்கள் போய் தேவனுடைய வார்த்தையை சொன்னாங்க. அநேகர் கேட்டாங்க, கேள்விப்பட்டார்கள், தங்களை காதால் கேட்டாங்க. கேட்கும் பொழுது அவருடைய சிந்தனைகள் மாறினது, அவர் நம்பிக்கை விசுவாசம் தேவன் பக்கமாக திரும்பினது. இன்றைக்கி நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? ஒரு மனுஷனுக்கு இருக்கிற இந்த உலகத்தின் நம்பிக்கை, இந்த உலகத்தின் விசுவாசம், உலகத்தின் மீது ஒரு மனுஷன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை விசுவாசமும் தேவன் பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தேவனுடைய வார்த்தை பிரசங்கம் பண்ணப்பட வேண்டும். அப்படி தேவனுடைய வார்த்தை பிரசங்கம் பண்ணப்படுவது மாத்திரமே அவனுடைய விசுவாசம் தேவன் பக்கமாக திரும்பும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நம்மோடு கூட இருக்கிற, நம்மோடு படிக்கிற, நம்மோடு விளையாடுகிற, நாம் பழகுகிற அநேகர் இந்த பூமியில் காணப்படுறாங்க. அவர்களுக்கு ஒரு முறையாவது இயேசுவை கேள்விப்பட வைப்பது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு முறையாவது இயேசு பற்றி அறிவித்திட வேண்டும் என்பது நம்முடைய முக்கிய சிந்தனையாக இருக்கிறது. ஆகவே இயேசு பற்றி அவர்களுக்கு அறிவிப்போம். அநேகர் இயேசு அறிந்து கொள்ளட்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க முடியும். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம் என்று கேட்ட வார்த்தை நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒரு நாள் கேள்விப்பட்டு உம்முடைய வார்த்தையை கேள்விப்பட்டு உம்மிடத்தில் விசுவாசம் வைத்தோம். இன்றைக்கும் அநேகர் வேறு இடத்துல விசுவாசம் வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு உம்முடைய வார்த்தை நாங்கள் சொல்லி அந்த விசுவாசம் உம் பக்கமாக திரும்ப வைக்க எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். மறு கிருபை கருத்தால் தூப்படும் இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.